படையப்பா திரைப்படத்தில் நம்ம சூப்பர் ஸ்டார் சொன்ன டைலாக்கு, அதிகமாக ஆசைப்படுற ஆம்பளையும் அளவுக்கு அதிகமாக கோவப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை அப்படின்னு சொல்கிற அந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். படத்தின் கதாநாயகனாக படையப்பா கதாபாத்திரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள், கதாநாயகியாக வசுந்தரா கதாபாத்திரத்தில் சௌந்தர்யா அவர்கள், படத்தின் வில்லியாக நீலாம்பரி கதாபாத்திரத்தில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், படையப்பாவின் தந்தை கதாபாத்திரத்தில் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், படையப்பாவின் அம்மா கதாபாத்திரத்தில் லக்ஷ்மி அவர்கள், நீலாம்பரியின் அண்ணனாக சூரியபிரகாஷ் கதாபாத்திரத்தில் நாசர் அவர்கள், நீலாம்பரியின் தந்தை கதாபாத்திரத்தில் ராதாரவி அவர்கள், வசுந்தராவின் அம்மா கதாபாத்திரத்தில் வடிவுக்கரசி அம்மா அவர்கள், படையப்பாவின் தங்கை கதாபாத்திரத்தில் சித்தாரா அவர்கள், அழகேஷன் கதாபாத்திரத்தில் செந்தில் அவர்கள், படையப்பாவின் சித்தப்பா கதாபாத்திரத்தில் மணிவண்ணன் ஐயா அவர்கள், படையப்பாவின் நண்பன் கதாபாத்திரத்தில் ரமேஷ் கண்ணா அவர்கள், படையப்பாவின் மகள் கதாபாத்திரத்தில் அனிதாவாக பிரீதா அவர்கள், அனிதாவின் லவ்வராக சந்துரு கதாபாத்திரத்தில் அப்பாஸ் அவர்கள்.
இந்த படத்தை எழுதி இயக்குனது KS Ravikumar அவர்கள். இசையமைச்சது AR Rahman அவர்கள். பாடல் வரிகள் எழுதினது வைரமுத்து அவர்கள். இந்த படத்தை தெலுங்கு மற்றும் கன்னடத்திலே ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்காக ரம்யா கிருஷ்ணன் அவர்களுக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு கிடச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த படத்துக்காக 5 தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸும் கிடச்சிருக்கு. Thanks for வாட்சிங்.